எங்கள் இதழ்களை திறந்தருளும் நாங்களும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவையாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக மூவேளை மன்றாட்டு ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவரும் தூய தூயாவையாரால் கருவுற்றார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவரின் அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிகொண்டார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மன்றாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றி பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அத்தனாசியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவு நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன் வருவோம் இதோ ஆண்டவர் தம் கோவிலுக்கு வருகிறார் அவருடைய மக்கள் ஆகிய நாம் அவருடைய ஆசி பெற அவரை அணுகிச் செல்வோம் என்ற திருப்பாடல் இருபத்தி நான்கை இந்த காலை நேரத்தில் நம்பிக்கையோடும் பக்தி உணர்வோடும் இணைந்து ஜபிப்போம் மண்ணுலகம் அதில் நிறைந்த அனைத்தும் ஆண்டவருடையவை நிலவுலகம் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம் ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார் ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினார் ஆண்டவரது மலையில் ஏறக்கூடியவர் யார் அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார் கரைபடா கைகளும் மாசற்ற மனமும் உடையவர் பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர் வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கூறாதவர் இன்னோரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவர் தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவர் ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் தொன்மை மிகு கதவுகளை உயர்ந்து நில்லுங்கள் மாட்சி மிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் மாட்சி மிகு இவர் யாரோ வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர் இவரே போரில் வல்லவரான ஆண்டவர் வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் தொன்மை மிகு கதவுகளே உயர்ந்து நில்லுங்கள் மாட்சி மிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் மாட்சி மிகு மன்னர் இவர் யாரோ படைகளின் ஆண்டவர் இவர் இவரே மாட்சிமிகு மன்னர் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் இன்றும் இருப்பதாக ஆமே வரவிருக்கும் ஆண்டவரை நாம் போற்றுவோம் எசலேமே உன் கண்களை உயர்த்தி அரசரின் வல்லமையைப் பார் இதோ உன் தலைகளிலிருந்து உன்னை விடுவிக்க மீட்பர் வருகிறார் ஆதியும் அந்தமுமானவரே அன்பின் வடிவே தேவனே சுதியாம் தேவனே மூவொரு இறைவா தேவனே ஆதியும் அந்தமுனவரே ஏ செய்ய ஒளிர்ந்த ஜோதியே தந்தையின் அருளை பெற்றவரே வார்த்தை மனுவாய் வந்தவரே உயிரில் கலந்த தேவனே ஆதியும் அந்தமுமானவரே ஸ்தோத்திரம் செய்ய இறைவனின் நன்மைத்தனத்தை குறித்து திருப்பாடல் முப்பத்தி ஆறு நமக்கு எடுத்துச் சொல்கிறது யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில் உலகின் ஒளி நானே என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார் வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியைக் கொண்டிருப்பார் என்று இயேசு சொல்லுகின்றார் இறைவனின் நன்மைத்தனத்தில் நடப்பவர்கள் வாழ்வின் ஒளியைக் கொண்டிருப்பார்கள் என்ற நல்ல சிந்தனையோடு திருப்பாடல் முப்பத்தி ஆறை இப்பொழுது வாசிக்கு கேட்போம் பொல்லாரின் உள்ளத்தில் தீமையின் குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது அவர்களின் மனக்கண்களில் இறை அச்சம் இல்லை தங்கள் குற்றம் வெளிப்பட்டு வெறுப்புக்கு உள்ளாகார் என தமக்குத்தாமே இருமாந்து தம்மை பாராட்டிக் கொள்கின்றனர் அவர்களின் வாயின் சொற்கள் தீமையும் வஞ்சகமும் நிறைந்தவை நல்லறிவோடு நற்செயல் ஆற்றுவதை அவர்கள் அடியோடு விட்டுவிட்டார்கள் படுக்கையில் கிடக்கையில் அவர்கள் திட்டங்களை தீட்டுகின்றார்கள் தகாத வழியை உறுதியாக பற்றிக் கொள்கின்றார்கள் தீமையை அவர்கள் புறம்பே தள்ளுவதில்லை ஆண்டவரே வானளவு உயர்ந்துள்ளது உமது பேரன்பு முயல்களை தொடுகின்றது உமது வாக்கு பெறலாமை ஆண்டவரே உமது நீதி பெரும் மலைகள் போல் உயர்ந்தது உம் தீர்ப்புகள் கடல் போல் ஆழமானவை மனிதரையும் விலங்கையும் காப்பவர் நீரை கடவுளே உமது பேரன்பு எத்துணை அருமையானது உம் ரகைகளின் நிழலில் மானிடர் புகலிடம் பெறுகின்றனர் உமது இல்லத்தின் செழுமையால் அவர்கள் நிறைவு பெறுகின்றார்கள் உமது பேரின்ப நீரோடையில் அவர்கள் தாகத்தை தணிக்கின்றேன் ஏனெனில் வாழ்வு தரும் ஊற்று உம்மிடமே உள்ளது உமது ஒழியால் யாமும் ஒளி பெறுகின்றோம் உம கடிபணிவோருக்கு உமது பேரன்பையும் நேரிய உள்ளத்தோர்க்கு உமது நீதியையும் தொடர்ந்து வழங்கியீரலும் செருக்குற்றோரின் கால் என்னை நசுக்க விடாதையும் பொல்லாரின் கை என்னை பிடிக்க விடாதையும் தீங்கிழைப்போர் அதோ அங்கே குப்புற வீழ்ந்து கிடக்கின்றனர் அனைவர் அன்னவர் நசுக்கப்பட்டனர் அவர்களால் எழவே இயலாது தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல என்றும் என்றும் இருப்பதாக இருப்பதாகமே அற்புதங்கள் செய்தவரே மலை பொழிவை தந்தவரே இரையரசை அமைத்தவரே தாழ்ந்தவர் உயர்வான் என்றவரே ஆதியும் அந்தமுமானவரே ஸ்தோத்திரம் செய்யா என்று சொன்னவரே உங்களை மறவேன் என்றவரே உங்களோடு இருப்பேன் என்றவரே அன்பு செய்யுங்கள் என்றவரே ஆதியும் அந்தமுமானவரே ஸ்தோத்திரம் ஏ செய்ய காலை ஜெபம் அன்பு தந்தையே இறைவா இந்த புதிய நாளின் காலை வேளையில் உம்மை நான் போற்றி புகழ்கிறேன் உம் திருப்பெயரை வாழ்த்தி வணங்குகிறேன் கடந்த இரவில் என்னை பரிவுடன் காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் இந்த புதிய நாளில் எனது சிந்தனை சொல் செயல் அனைத்தையும் பிறருடைய நல்வாழ்விற்காகவும் உமது மாட்சிக்காகவும் நான் பயன்படுத்த எனக்கு அருள் புரியும் நான் இறையன்பிற்கும் பிறர் அன்பிற்கும் விரோதமான எச்செயலையும் இந்த நாளில் செய்யாதிருக்க வரமருளும் அனைத்து தீமைகளிலிருந்தும் என்னை பாதுகாத்து உமது அன்பிலும் அருளிலும் நான் வளரச் செய்வீராக உமது இறை ஆட்சி இம்மண்ணில் வளர்ந்திட நான் உமது அன்பின் சாட்சியாய் வாழ்ந்திட வரமருளும் அன்னை மரியே அன்பு தாயே விண்ணக தூதர்களே புனிதர்களே உங்களைப் போல நானும் இறைவனின் திருவுழத்திற்கேற்ப வாழ்ந்து ஒரு நாள் நிலையான பேரின்பத்தை அடைய இறைவனின் அருட்கொடைகளை எனக்கு நீங்கள் முழுமையாக பெற்றுத்தரும்படி உங்களை வேண்டுகிறேன் ஆமேன் அருள்வாக்கு இறைவாக்கின இசையா நூலில் இருந்த வாசகம் அதிகாரம் ஏழு இறை வார்த்தைகள் பதினான்கு மற்றும் பதினைந்து இதோ கருவுற்றிருக்கும் அந்த இளம்பெண் ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பாள் அக்குழந்தை கவள் இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் தீமையை தவிர்த்து நன்மையை நாடி தேர்ந்து கொள்வதற்கு அறியும் போது அவன் வெண்ணையையும் தேனையும் உண்வான் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி சிறு எருசலேமே ஆண்டவனின் மாட்சி உன்மீது சுடர்விடும் சூரியனைப் போல் அவர் உன்மீது எழுந்தருள்வார் எருசலேமே ஆண்டவனின் மாட்சி உன்மீது சுடர்விடும் சூரியனைப் போல் அவர் உன்மீது எழுந்தருள்வார் அவருடைய மாட்சி உன் அடுவில் தோன்றும் எருசலேமே ஆண்டவரின் மாட்சி உன்மீது சுடர்விடும் சூரியனை போல் அவர் எழுந்தருள்வார் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவையாருக்கும் மாட்சி உண்டாவதாக எருசலேமே ஆண்டவரின் மாட்சி உன்மீது சுடர்விடும் சூரியனை போல் அவர் உன்மீது எழுந்தருள்வா சக்கரியாவின் பாடல் முன்மொழி எனக்கு பின் ஒருவர் வருகிறார் அவர் என்னை விட வலிமை மிக்கவர் அவருடைய மிதியீடுகளை தூக்கிச் செல்ல எனக்கு தகுதியில்லை சக்கரியாவின் பாடல் இஸ்ரேலின் கடவுளாகி ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவி தம் தூய இறைவாக்கினர் வாயினால் முதல் அவர் மொழிந்தபடியே அவர்தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்ற செய்தார் நம் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியில் இருந்தும் நம்மை அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய பிரகாமுக்கு அவர் இத்த ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார் இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார் நீ உன்னத கடவுளின் எனப்படுவாய் ஏனெனில் பாவம் வரும் அவர் அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்க செய்யவும் நம் கடவுளின் பறை இரக்கத்தாலும் இறக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் இன்றும் இருப்பதாக எனக்கு பின் ஒருவர் வருகிறார் அவர் என்னை விட வலிமை மிக்கவர் அவருடைய மிதியீடுகளை தூக்கிச் செல்ல எனக்கு தகுதியில்லை மன்றாட்டுகள் கடவுளின் வாக்கு நம்மிடையே குடிகுள்ள திருவுளம் கொண்டார் அவருக்கு நன்றி கூறி புகழ் சாற்றுவோம் ஆண்டவராக இயேசுவே வந்தருளும் துன்பத்தால் துவண்டிடும் அனைவருக்கும் நீதியை கொண்டு வாரும் ஏழைகளுக்கும் வலிமையற்றவர்களுக்கும் பாதுகாப்பாயிரும் ஆண்டவராகி இயேசுவே வந்தருளும் அமைதியின் அரசே எங்கள் பொறாமையை அன்பாக மாற்றியறலும் சினம் கொள்வதற்கு மாறாக மன்னிக்கு எங்களுக்கு கற்றுத்தாரம் ஆண்டவராக இயேசுவே வந்தருளும் உலகை நீர் மிகுந்த வல்லமையுடன் வரும்போது உமது திருமுன் நாங்கள் அச்சமின்றி நிற்கச் செய்தருளும் ஆண்டவராக இயேசுவே வந்தருளும் அறிந்து கொள்ளப்படாதவராக எம்மிடையே இருக்கிறேன் ஏழைகளிலும் துன்பப்படுவோரிலும் உம்மை நாங்கள் கண்டுணர உதவியறலும் ஆண்டவராகிய இயேசுவே நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுகளையும் நம்முடைய இதய இயக்கங்களையும் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இப்பொழுது நம்பிக்கையோடு அமைதியாக ஆண்டவரிடம் ஒப்படைப்போம் இறைவேண்டல்களுக்கெல்லாம் மேலான இறைவேண்டலை இயேசு தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் இறைவேண்டல் செய்ய ஜெபிக்க தந்தையிடம் அன்றாட அந்த வார்த்தைகளை சொல்லி நாமும் இப்பொழுது நம்பிக்கையோடு வண்டாடுவோம் மன்றாடுவமாக அன்புக்குரிய எங்கள் ஆண்டவரே அவர் அருள் ஆற்றலால் எங்கள் இதயங்களை தயார்படுத்துவீராக இதனால் உம் மகன் கிறிஸ்து மீண்டும் வரும்போது நாங்கள் நிலை வாழ்வின் விருந்தில் அமரவும் அவரே பரிமாறும் வானக உணவை அருந்தவும் தகுதி பெறச் செய்வீராக உமோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உன் திருமகனும் ஆகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமன் இறைவனின் ஆசையை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மான்மாவோடும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி இந்த நாளை அன்னை மரியாவினுடைய திருக்கரங்களில் அன்னை மரியாவினுடைய பாதுகாவலில் ஒப்படைத்து அன்னையினுடைய பரிந்துரைக்காக மன்றாடுவோம் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே நீர் எப்போதும் எங்களது மீட்பின் மற்றும் நம்பிக்கையின் பாதையில் ஒளியாக திகழ்கின்றீர் சிலுவையில் இயேசுவின் வேதனையில் பங்கெடுத்து உமது நம்பிக்கையை உறுதியாக காத்திருளிய நோயாளிகளின் ஆரோக்கிய அன்னையே நாங்கள் எங்களை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம் உலக மக்களின் மீட்பின் தாயே எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்து வழங்குவீர் என்பதில் நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம் ஆகவே கலிலேயாவின் காணாவில் நிகழ்ந்தது போல இந்த சோதனை காலத்திலும் நீரும் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக அமைதியையும் நல் மகிழ்ச்சியையும் நிறை வாழ்வையும் நீர் எங்களுக்கு பெற்றுத்தருவதாய் நாங்கள் நம்புகிறோம் எங்கள் துன்பங்களை இந்த காலத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டு எங்களை உம் திருமகனின் பாதையில் நீர் தொடர்ந்து வழிநடத்த உம்மை வேண்டுகிறோம் சிலுவையின் வழியாக உயிர் தெழுதலின் மகிழ்ச்சிக்கு எங்களை இட்டுச் சென்ற எங்கள் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறபடி தந்தையின் திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் இறை அன்பின் தாயே எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும் எங்களுக்கு உதவி உதவியரளும் தூய இறைவனின் தாயே உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் இன்று அடைக்கலம் தேடுகிறோம் மாட்சிக்குரிய ஆசி பெற்ற கண்ணியே சோதனைக்குட்பட்டிருக்கும் இந்த உலகையும் எங்களுடைய வாழ்வின் நிலையையும் நீர் கண்ணோக்கி எங்கள் ஜபங்களையும் வேண்டுகோள்களையும் நீர் ஏற்று அவற்றை எங்களுக்கு நிறைவாக தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்திலிருந்தும் உடல் நோய்களிலிருந்தும் மனவேதனைகளிலிருந்தும் காத்து அமைதியை உன் திருமகனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பீராக அன்னை மரியே ஆரோக்கிய அன்னையே எல்லா மக்களையும் நீரே உன் திருமகனுடைய அருளாலும் ஆசியாலும் நிரப்பி அன்பின் பாதையில் அமைதியின் பாதையில் நலமான வாழ்வின் பாதையில் வழி ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தை மகன் தூயாவையாரின் பெயராலே ஆமேன்